அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான விநாயகருக்கே உகந்த ஒரு நாள் தான் விநாயகர் சதுர்த்தின்னு நம்ம சொல்லுவோம். விநாயக பெருமான் தடைகளை அகற்றி ஞானத்தையும் செல்வ வளத்தையும் வழங்கக்கூடியவர் தான் விநாயக பெருமான். அவர் அவதாரம் செய்த ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி நாளை தான் விநாயகர் சதுர்த்தியா நம்ம ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறோம். சதுர்த்தி அப்படின்னா திதிகளில் நான்காவதாக வரக்கூடியது. அதனால் சதுர்த்தி திதியை அடிப்படையாக வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதா சொல்கிறாங்க. எந்த காரியத்தை தொடங்கினாலும் பொதுவாக விநாயகரை முதல்ல வழிபாடு பண்ணிட்டு தான் அடுத்த வேலை நம்ம பார்க்கறது. அதுலேயும் விநாயகருக்கே உகந்த ஒரு தினம்னா அவரை நம்ம எப்படியெல்லாம் கொண்டாடணுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை ரொம்ப எளிமையான முறையில் வீட்டில் வைத்து பூஜிப்பது எப்படி, மண் விநாயகரை வாங்கி வைத்து வீட்டில் பூஜிக்கிறது எப்படி, இந்த வருஷம் அப்படி நம்ம பூஜிக்கக்கூடிய விநாயக பெருமானை ஒவ்வொரு வருஷமும் நம்ம என்ன செய்கிறோம், ஒன்று கொண்டு போய் கோவிலில் வச்சிடுறோம், இல்லைன்னா பூஜை முடிச்சதுக்கப்புறம் ஆற்றங்கரைகள்லையோ கடற்கரையிலையோ கரைச்சிடுறோம். ஆனால் இந்த வருஷம் நீங்கள் அப்படி செய்யவே வேண்டாம். விநாயக பெருமானை பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கரைக்கவோ கோவிலில் கொண்டு போய் வைக்கவோ வேண்டாம். வீட்லேயே பார்த்தீங்கன்னா அழகாக அவரை கரைச்சிட்டு அந்த தொற்றியிலிருந்து அழகாக ஒரு செடி முளைத்து வந்து அந்த விநாயக பெருமான் ஒவ்வொரு வருஷமும் இல்லத்தில் ஒரு செடியாக இருக்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம் விதை விநாயகரை பற்றியும் விநாயகர் சதுர்த்தியை வீட்டில் எப்படி ரொம்ப எளிய முறையில் கொண்டாடுறது அப்படின்றதையும் பார்ப்போம். இவங்க தான் விதை விநாயகர், நம்ம சீட் கணேஷ்னு சொல்லுவோம். இந்த விநாயகரோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஒரு பாட்டும் இந்த க்ரோ பேக் அதோடு சேர்த்து இந்த மூன்று பொருள்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்கள் இல்லம் தேடி ஒரு ஆறு பொருள்கள் நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர்லேருந்து வரப்போகுதுங்க விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு. சங்கு சக்கரம் விநாயகருடைய இரண்டு கைகளையும் இந்த மாதிரி வச்சிடலாம் நம்ம. இந்த விநாயகருக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள் இருக்கும். இந்த விநாயகரை வந்து நீங்கள் பூஜை முடிச்சுட்டு வீட்லேயே ஒன்று இந்த பாட்லேயே கரைச்சிடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தண்ணி தெளித்து வைக்கும் பொழுது இந்த விநாயகருக்குள்ளே இருக்கக்கூடிய விதைகள் வந்து அழகாக முளைத்து வருங்க. ஒரு செடியாக அழகான ஒரு பூச்செடியாக உங்கள் வீட்டில் அழகாக வளர்ந்து நிற்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த விநாயகர் வைத்து தான் இந்த வருட பூஜை வந்து நம்மளுடைய வீட்டில் உங்கள் எல்லாருடைய வீட்லேயும் நிறைய பேர் ஏற்கனவே லக்ஷ்ணம் ஸ்டோர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. எப்படி அந்த விநாயகரை வைத்து ஒரு எளிய பூஜை பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இந்த விதை விநாயகர் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னா நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு விநாயகர் சதுர்த்தி பூஜை அப்படின்னா மிக எளிய முறையில் இருக்க வேண்டியது அப்படின்றது நிச்சயமான ஒரு உண்மை. இன்றைக்கி எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா எந்த பூஜையை நம்ம செய்தாலுமே விநாயகரை அழகாக மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை செய்வோம். அப்படிப்பட்ட விநாயகருக்கு உகந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே நம்ம எந்திரிச்சு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு விநாயகரை முதல்ல வீட்டுக்குள்ளே அழைக்கணுங்க.
அழகாக பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து அழகாக ஜம்முன்னு இருப்பார். இந்த மாதிரி நம்ம வாங்கின பிள்ளையாரை வந்து வாசலில் வைத்து அங்கே அவருக்கு ஒரு தூப தீபம் காண்பித்து அங்கேருந்து முதல்ல வீட்டு வாசலில் வச்சு அழைச்சிருங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சு அபிஷேகம் பண்ணுறது, எண்ணெய் குளியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், இப்படி உங்களுக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணணும்னு தோணுதோ அந்த அபிஷேகம் பண்ணிட்டு விநாயக பெருமானை அழகாக அவருக்குன்னு ஒரு மனை போட்டு அமர்த்தி வச்சிருங்க. ரெண்டு குத்து விளக்கு, அவருக்கு பிடித்த கொழுக்கட்டை, பழங்கள், அதுக்கப்புறம் அருகம்புல், நம்ம விநாயகருக்குன்னு சொல்லி நல்லா டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி நம்ம அந்த குடை, அதுக்கப்புறம் மாலைன்னு எவ்வளோ இருக்குது விமர்சையாக எந்த மாதிரியெல்லாம் உங்களால் வந்து செய்ய முடியுமோ அதை பண்ணி விநாயகரை அலங்காரம் பண்ணிக்கோங்க. தங்க நகைகள் போட்டு விநாயகரை வந்து அலங்காரம் பண்ணுறது இன்னும் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய நகைகளாக இருந்தாலும் சரி, அதை நல்லா சுத்தமான தண்ணீரில் அலசி எடுத்துட்டு நல்லா ரோஸ் வாட்டரில் டிப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் விநாயகருக்கு புது நகைகளை சாத்திருங்க. நம்ம வீட்டு குழந்தையா அன்னைக்கு அவரை பாவித்து நம்ம அலங்காரம் பண்ணி பூஜிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்றதுனால நகைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, மோதகம், இதெல்லாம் விநாயகருக்கு ரொம்ப கொல்ல பிரியம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தயார்படுத்திக்கோங்க. கொழுக்கட்டை அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான கொழுக்கட்டைகள் செய்ய முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. எல்லா விதமான கொழுக்கட்டைக்கும் பிரியர் தான் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான். அதனால் கொழுக்கட்டை பண்ணி வச்சுருங்க. நல்ல மதிய வேலையாக இருக்கும்பொழுது சாதம், சாம்பார், வடை, பாயசம் இதெல்லாம் தலவாழை இலை போட்டு அவருக்கு படைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணிடுங்க. இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த விநாயகர், இந்த விநாயகரை வைத்து நம்ம பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அழகாக ஒரு தொட்டியில் வச்சு கரைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக செடி பூர்த்து வருங்க. இதான் விதை விநாயகர். மற்ற விநாயகர் மாதிரி இல்லாமல் விதை விநாயகர் வீட்டில் இருந்து அழகாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பூத்து குலுங்க போகிறாருன்னே சொல்லலாம். ஸோ இந்த விநாயகர் தான் விதை விநாயகர் நம்ம சொல்லுவோம். இவரோட சேர்த்து இந்த பாட்டும் கொடுத்துட்றோம். அந்த க்ரோ பேக் சொல்லியிருந்தேன் இல்லையா, க்ரீன் கலர் இருக்கக்கூடிய அந்த க்ரோ பேக்கும் கொடுத்துட்றோம். அதோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா சீட்ஸு, கொஞ்சம் களிமண், அதுக்கப்புறம் சங்கு சக்கரம் சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த விநாயகரை வைத்து நீங்கள் பூஜிக்கிறதா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உடனே பூஜை முடிச்சுட்டு கொண்டு போய் வெளியில் கரைச்சிட வேண்டாம். ரெண்டு மூணு நாள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மண் சட்டியில் போட்டு அழகாக வந்து கரைச்சிருங்க. ரொம்ப வந்து வாழ்க்கையில் வந்து கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு சொல்யூஷனும் சொல்லுவோம். விநாயகர்கிட்ட வேண்டிக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சீக்கிரமாகவே உங்களது பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.